வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்ன எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து என் மீது வைக்கப்படுற விமர்சனம், நீங்க வந்து நடுநிலைமைன்னு சொல்லிக்கொண்டு நடுநிலைமையாக செயற்படுவதில்லை. இது ஏகப்பட்ட ஐடிகள் வந்து என் மீது என்ன சொல்றது, இது வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு தான். நான் தொடர்ந்து ஏகப்பட்ட ஒரு 5 ஐடிகள் இருக்கும். அந்த ஐடிகள் வந்து டெய்லி என்னுடைய வீடியோ எது போட்டால் கூட வந்து தப்பான கமெண்ட் தான் பண்ணுவாங்க. நான் அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சுட்டேன், ஆனால் புரிய வைக்க முடியலை. ஆனால் நேற்று ஒரு ஐடி வந்து மரியாதையாக கௌரவமாக, தம்பி நீங்கள் பதிவிடுற பதிவு ஒன்றும் உண்மையாகவே நடுநிலைமையாக எங்களுக்கு தெரியலைன்னு சொல்லி பதிவிட்டுருந்தாங்க. அந்த கமெண்டே போடுற இதில் பாருங்கள். அப்போ நான் பார்த்தேன், சரி ஓகே, நம்மளுடைய நடுநிலைமை கருத்துக்கு வந்த சோதனையப்பா அது உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து நான் நடுநிலைமைண்டா என்ன, நான் என்ன மென்டாலிட்டியில் நடுநிலைமைன்னு சொல்கிறேன்னு சொல்லி உங்களோட தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதுக்கு முதல் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கடைசி மட்டும் பாருங்கள். ஏன்னு சொன்னால் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபரை பற்றி நான் வந்து நல்ல மாதிரி பேசியிருப்பேன் ஒரு இடத்துல, உடனடியாக அந்த இடத்துலயே வேறு வேற பற்றி நல்ல மாதிரி பேசுகிறான்னு சொன்னோன்னா அந்த வீடியோ உடனே அதிலேயே கட் பண்ணி போட்டு என்ன சொல்றது, எங்களுக்கு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறது. ஆனால் இறுதி மட்டும் நான் என்ன சொல்ல வரேன்னு கூட பார்க்கவே இல்லை. நிச்சயமாக அதன் காரணமாக தான் சில நபர்கள் வந்து முழுமையாக வீடியோ பார்க்காம நீங்கள் வந்து எங்களை தப்பு தப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுறதும் தப்பு தப்பான ஒரு அணுகுமுறையோட எங்களை பேச முற்படுறதுன்னா எங்களுக்கு தெளிவாக தெரியும். நிச்சயமாக அது சம்பந்தமாக தான் நான் என்னுடைய நடுநிலைமை குறித்து வந்த சோதனைக்காக தான் இந்த வீடியோ போது. நிச்சயமாக யார் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
இந்த வீடியோ ப்ராப்பர் வீடியோவாக இருக்காது. வணக்கம் மக்களேன்னு சொல்லி மூச்சு விடாமலாம் பேச மாட்டேன். நார்மலாக உங்களோட பேசுகிற மாதிரியே நான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். ஏன்னு சொன்னால் தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கு சார்பாக பேசுறதால நீங்கள் வந்து என்ன சொல்றது, என்னுடைய நடுநிலைமை குறித்து கேள்வி எழுப்புறீங்க. நிச்சயமாக நான் ஏகப்பட்ட வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன் என்ன காரணத்துக்காக நான் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு சார்பாக வீடியோ பதிவு செய்கிறேன்னு சொல்லி நான் தெளிவாக தெளிவுபடுத்திக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் சாவகச்சேரியில் இருக்கிறேன். சாவகச்சேரியில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வடக்கில் யாழ் மாவட்டத்தில் வந்து குறிப்பாக அதிக என்ன சொல்றது வாக்காளர்கள் இருக்கிற இடம் வந்து சாவகச்சேரி தென்மராட்சி பிரதேசம். அங்கே வந்து ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. நீங்கள் தெளிவாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சாவகச்சேரி தென்மராட்சியை பற்றி அறிஞ்சவர்களுக்கு எல்லாம் தெரியும். இங்கே வந்து பலதரப்பட்ட கட்சிகள் இருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி சில இடங்கள்ல இந்த கட்சி இருக்கு, இந்த கட்சி இருக்காது. ஆனால் சாவகச்சேரியை பொறுத்த மட்டும் சகல கட்சிகளும் இருக்கு. நாங்கள் சாவகச்சேரியில் இருந்து தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். ஆனால் எங்களுடைய பேச்சுரிமைக்கு சாவகச்சேரியில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் மரியாதை அளிக்கிறாங்க, கௌரவம் அளிக்கிறாங்க. அவர்கள் எதுக்காக இந்த அரசியல் பேச்சை வைக்கிறாங்கன்னு சொல்லி எங்களை உண்மையான கௌரவமாக தான் நடத்துறாங்க. சாவகச்சேரியில் அனைத்து கட்சி உறுப்பினர்கள் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, என்ன சொல்றது, தேசிய மக்கள் சக்தியா இருந்தா கூட, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியாக இருந்தால் கூட, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தால் கூட, அனைவருமே எங்களை மரியாதையாக கண்ணியமாக தான் நடத்துகிறார்கள். இவர்கள் என்ன பேசுகிறார்கள்னு சொல்லி அவர்களுக்கு தெளிவாக புரிகிறது. ஏன் உங்களுக்கு புரியலை? நீங்க ஏன் தப்பு தப்பான கமெண்ட் பண்றீங்க? MP அர்ச்சுனாக்கு ஆதரவாக நாங்கள் பேசுகிறோம்னு சொன்னால் MP அர்ச்சுனாவை மட்டும்தான் பேசுகிறோம், இன்னொரு நபரை என்றைக்குமே இழிவுபடுத்தி பேசினதில்லை. அப்போ நீங்க வந்து ஒரு தினம் உடனே நடுநிலைமை இல்லைன்னு சொல்லி, நடுநிலைமைண்டா என்ன? இன்னொரு நபரை கேவலப்படுத்தி பேசுறதா? எனக்கு அந்த மென்டாலிட்டி கிடையாது. நான் உங்களை திருப்பி திருப்பி சொல்றேன், நடுநிலைமைண்டா என்ன? எந்த வீடியோ எந்த சேனல்ல வந்து MP அர்ச்சுனாவை மாத்திரம் போட்டால் தான் அது ஒருதலை பட்சமானது. அவ எங்களை என்னுடைய சேனல் சம்பந்தமாக அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தெளிவு அவங்களுக்கு வந்துட்டு அதன் அடிப்படையில் வந்து அவங்க என்ன புரிஞ்சு கொண்டா ஓகே, நீங்கள் புரிஞ்சு கொள்ளாட்டி எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எந்த சேனலில் வந்து அனைத்து அரசியல் கட்சிகளுடைய அனைத்து வீடியோக்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து நான் திருப்தியாக இருக்கேன்ப்பா. நான் வந்து யாருக்குமே என்ன சொல்றது, யாரையுமே விரோதமாக வீடியோ பதிவு செய்கிறே இல்லை. அதில் நான் சந்தோஷமா இருக்கேன். ஏனென்றால் இன்னொரு நபரை இழிவுபடுத்தி இன்னொரு நபரை உயர்த்தி பேசினா தான் நடுநிலைமைன்னு சொன்னால் அது எனக்கு சரி வராது. நான் எல்லாரையுமே உயர்த்தி பேசுறதுக்கு முற்படுறேன். அதுதான் என்னுடைய சேனலுடைய வேலை. அதன் அடிப்படையில் வந்து நான் வந்து நடுநிலைமையாளர் இல்லைன்னு சொன்னால் நான் ஓகே, நான் விலத்தி போயிடுறேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து அதுக்கு செட் ஆக மாட்டேன். நீங்கள் சொல்கிற இதுக்கு நான் செட் ஆக மாட்டேன். நான் வந்து எல்லா கட்சியருடைய என்ன சொல்றது நட்பு வச்சிருக்க விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் வந்து எல்லாருடைய வீடியோ பதிவுகளும் போடுறேன். என்ன எல்லா கட்சிகளும் மதிக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் தங்களுடைய என்ன சொல்றது நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கிறாங்க. உண்மையாகவே நான் பெருமைப்படுறேன். சாவகச்சேரி மக்களும் சாவகச்சேரியில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் வந்து எங்களுக்கு தர கௌரவத்தை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். நீங்கள் அந்த தெளிவாக வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். நான் MP அர்ச்சுனாவோட பதிவு போடுவேன். நான் அந்த சமயத்தில் வந்து இன்னொரு நபரை இழிவுபடுத்தி பேச மாட்டேன். நீங்கள் சொல்றீங்க எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு ஆதரவாக நான் பேசுறேன்னு சொல்லி, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு ஆதரவாக பேசுறேன்னு சொன்னால் நீங்கள் யாருமே, நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், எஸ்கே பிளாக் கிருஷ்ணா உங்களுக்கு எதிராக செய்யப்பட்டிருந்தால் ஆதாரங்கள் தாங்கன்னு சொன்னால் ஒரு தரையில புரியுதா? எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை வச்சு ஒரு சில நபர்கள் வச்சு என்ன சொல்றது நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ அதை எங்களுக்கு புரியலை. நான் சொல்றேன், எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை வச்சு எங்களை திட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு நீங்கள் தானே என்ன சொல்றது 2 லட்சத்துக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அவரை நீங்கள் வளர்த்து விட்டுட்டு அவரே நீங்களே திட்டுவீங்கன்னா திருப்பி வந்து எங்களை திட்டுவீங்களா? நாங்கள் என்ன உங்களுக்கு என்ன புரியலை என்ன கொண்டோம். அப்போ கொஞ்சம் சிந்திக்கணும். எனக்கு ஒருத்தர் வந்து எனக்கு ஆதரவாக வந்து இந்தியாவில் ஒரு யூடியூபர் வந்து எனக்கு நன்றி தெரிவித்து என்ன பெருமைப்படுத்தி வீடியோ பதிவிட்டிருந்தார். அப்போ நான் என்ன செய்வேன்? அவருக்கு நன்றி சொல்ல வேண்டிய என்னுடைய கடமை, நான் செய்யத்தான் வேணும். அது என்ன ஒருத்தர் பெருமைப்படுத்தினா அவரை உடனே இழிவுபடுத்தணுமா? உங்களோட மென்டாலிட்டி எனக்கு புரியவே இல்லை. என்ன யார் என்ன சொல்றது, யாராக இருந்தாலும் என்னுடைய எதிரியாக இருந்தால் கூட என்ன யாரும் பெருமைப்படுத்தினா அவர்களுக்கு நான் வந்து நன்றி கடனோடு இருப்பேன், நாய் மாதிரி இருப்பேன். அது என்னுடைய குணம். உங்களுக்கு தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு நான் எதற்காக அவருக்கு வந்து தொடர்ந்து அவருக்கு நல்ல விதமான வீடியோ பதிவுகள் செய்து வரேன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன ஒரு கண்ணியமாக மதித்ததன் காரணமாக தொடர்ந்து அவருடைய வீடியோ பதிவு செய்துவார். அதே சமயத்தில் மற்ற அரசியல் வச்சு கட்சிக்காரருடைய வீடியோ பதிவுகளும் அவருடைய அரசியல் கூட்டங்களும் எல்லாமே நான் செய்து வரேன். யாருக்குமே பாரபட்சம் இல்லாமல். நீங்கள் வந்து இங்கே இருக்கிற சாவகச்சேரியில் இருக்கிற மக்களும் புரிஞ்சு கொண்டாங்க, சாவகச்சேரியில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் புரிஞ்சு கொண்டாங்க, சாவகச்சேரியில் 3 மதத்தை சேர்ந்தவர்களும் அவர்களும் புரிஞ்சு கொண்டாங்க. ஆனால் இந்த கமெண்ட் பண்ணுறது நீங்கள் புரியலை எனக்கு ஒன்றும். நீங்கள் என்ன மென்டாலிட்டியில் இருக்கிறீங்கன்னு தெரியல. சாவகச்சேரியில் இருக்கிற மக்களுக்கு தான் இந்த பிரச்சனை வேணும். நாங்கள் சாவகச்சேரி மையமாக கொண்டு தான் அரசியலில் இறங்கினார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள். ஆனால் சாவகச்சேரியில் இருக்கிற மக்களும் இங்கே ஆண்டு கொண்டிருக்கிற ஜனாதிபதியோட கட்சிகளும் புரிஞ்சு கொண்டாங்க. ஏனென்றால் என்ன அடிப்படையில் வந்து இவங்க என்ன நகர்வை நோக்கி போகிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியுது, தட்ட தெளிவாக தெரியுது. ஆனால் நீங்கள் வந்து ஒரே எந்த நேரமும் நீங்கள் நடுநிலைமையான அடிச்சு அடித்து பார்க்கக்கூடாது. அடிச்சு அடிச்சு பார்த்தா கடைசியாக உடைஞ்சு போயிடுவோம். அதான் உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சு கொடுங்க. நான் உங்களுக்கு சொல்லுவேன்னு நினைச்சினால் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களுக்கு நான் இவ்வளோ வீடியோக்களை ஆதரவாக போட்டிருக்கேன், நீங்கள் சொல்லுங்க. ஆனால் ஒரு வீடியோவுக்காவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக் தளமோ எதுலையாவது ஷேர் பண்ணி என்னை பற்றி பேசியிருப்பாரா? எவ்வளோ யூடியூபரை ஷேர் பண்ணி பேசியிருக்காரு, அவர்களுக்கு சப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் எனக்கு யாருமே ஆதரவு தந்ததே இல்லையே. நான் அப்படி இருந்தும் நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பாக செயற்பண்ணேன். அப்போ நான் சுயநலவாதியா? எனக்கு எந்த பலனும் கிடையாது, எந்த லாபமும் கிடையாது. நான் உங்களை என்னை பற்றி ஓப்பனாகவே நான் ஆரம்ப வீடியோக்குள்ளே நான் சொல்லியிருக்கேன். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன இழிவுபடுத்த முற்படுவது எனக்கு வருத்தம் அளிக்கும். நீங்கள் வந்து எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவை வளர்த்து விட்டது நீங்கள். என்ன விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நான் வந்து என்ன செஞ்சேன், எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா ஓகே, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவரை பற்றிய கருத்துக்களை முன்வைச்சேன். இன்னும் அவரை கேவலமாக பேசுவோம்னு சொல்கிறீங்களா? ஒரு நபரை இழிவுபடுத்தி பேசுறதுக்கு எங்களுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? பாதிக்கப்பட்டதா நீங்களும் எஸ்கே பிளாக்கும் சம்மந்தப்பட்டவர்கள் நீங்கள் வீடியோ பதிவு செய்யுங்க. எனக்கு இப்படி எஸ்கே பிளாக் செய்துட்டாரு, இல்லை எஸ்கே பிளாக் எனக்கு இது செய்யலை செய்துட்டாருன்னு சொல்லி நீங்கள் பதிவு செய்யலாம். அது உங்களுடைய உரிமை. எனக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. நான் வந்து ஒரு பொது ஊடகம் நடத்துகிறேன். பொது ஊடகங்கள், பொது செய்திகள், அதாவது என்ன சொல்றது, பொது இடங்களுக்கான செய்திகளை மட்டும்தான் பகிர்ந்து கொள்ள முடியும். அவருடைய பர்சனல் லைஃப்பை கொண்டு நான் பகிர்ந்து கொள்ள முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய லைஃப் இதான், எந்த ஸ்டைல் இதுதான். நான் வந்து யார்கிட்டையுமே உதவி கேட்க நமக்கு அதுக்கும் ஆதரவும் செய்ததும் கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து என்ன எந்த நேரமும் நடுநிலைமை நடுநிலைமை சொரியக்கூடாது. சொரிஞ்சா நான் இப்படித்தான் திருப்பி பேசுவேன். நேற்று ஒருத்தர் என்னுடைய யூடியூப்பில் போடுற வீடியோ வந்து நான் டிக்டாக் தளத்தில் பதிவிட்டேன்னா அந்த பதிவிட்டதை கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறார் வந்து, நீ யாரடா, உன் அம்மா கொஞ்சம் டாக்டர்கிட்ட போடா, உன் ஃபோன் நம்பரை போடுடா, என்னை கிழிச்சிருவிய. புரியல எனக்கு ஒன்றும். முகத்தை காட்டி இவ்வளவு வீடியோ பதிவுகள் செய்கிற நாங்கள் எங்களோட சேஃப்டி தெரியாமல் செய்வோம். கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணும். இல்லை நீங்கள் சாவச்சேரியில் வந்து கிழிச்சிருவீங்களா? அப்படி இல்லை ஒன்றும் செய்ய முடியாது நண்பா. நீங்கள் வந்து பேக்கேடி, நீங்கள் வந்து உங்களோட முகத்தை கூட காட்ட உங்களுக்கு வெட்கம், உங்களால் முடியலை. முதலாவது உங்களோட முகத்தை காட்டி ஒரு கமெண்ட் பண்ணுங்க, அதான் ஆம்பளைத்தனம். புரியுதா? ஆம்பளைண்டா என்னன்னு தெரியாத நீங்கள் ஆம்பளைத்தனத்தை பற்றி கேட்குறீங்க.
புரியல. முதல் நீங்க நல்ல வார்த்தைகளை பேச தெரிஞ்சு கொள்ளுங்க. டாக்டரை விமர்சனம் வைக்கிறதுக்கு முதல் நம்ம வந்து நல்லவனா இருக்கணும். முதல் நம்ம நல்ல கருத்துக்களோட இருக்கணும், நல்ல எண்ணங்களோட இருக்கணும், நல்ல மாதிரி பேசணும். பேசினா மட்டும்தான் எதிர்த்தரப்புக்கு நீங்க விமர்சனம் வைக்க உங்களை தகுதியானவர்கள். டிக்டாக் தளத்துல போக முடியாது. ஒரு பெண்ணை வச்சு, அது பெண் எங்களுக்கு எதிராக பேசுறவர், தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசுறவர், ஆனாலும் பெண்ணை பச்சை கொச்சையா பேசி கொண்டிருக்காங்க டிக்டாக் தளத்துல ஒரு எங்களுடைய ஈழத்தமிழர். புரியல எனக்கு ஒன்று. இதான் உங்களுடைய நாகரிகம், மென்டாலிட்டி, கலாச்சாரம். கொஞ்சமாவது சிந்திங்க. எங்களோட இனத்துக்கு ஒரு என்ன சொல்றது பெருமை இருக்கு. எங்களோட இனம் எப்படி வாழ்ந்த இனம், எங்களோட இனத்தோட பெருமையையும் கலாச்சாரத்தையும் வெட்டி தாட்டாச்சு. இதை விட என்ன இருக்கு? எங்களோட தமிழர்களுக்கு யாருமே ஒற்றுமையா இல்லை. எங்களோட தமிழர் இன்னுமே எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறேன்னு சொன்னா நாங்க தான் காரணம். யாருமே ஒருத்தருக்கு கீழே ஒற்றுமையாகவும் இல்லை. எல்லாரும் அங்கங்க ஒவ்வொரு ஒரு குழுவா பிரிஞ்சு இருந்து கொண்டு அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் இவனை சொல்றது குற்றம், இவன் இவனை சொல்ற குற்றம், மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருந்தா எல்லாரும் பார்த்து சிரிச்சுக்கொண்டா இருப்பாங்க. யாரையுமே நீங்க யாருமே பார்த்து நீங்க படியா தெளிவாக சொல்லுங்க. ஒரு வீடியோ பதிவு போடுவேன், ஒரு தரப்பு வந்து நல்ல மாதிரி கேட்பாங்க, ஒரு தரப்பு வந்து கூடாம கேட்பாங்க. இன்னொரு வீடியோ போடுவேன், அதுல வந்து அன்றைக்கு நல்ல மாதிரி கேட்சவன் இன்றைக்கு கூடாம கேட்பான். இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா, எங்களுடைய தமிழர்கள் வந்து எதிர்மறை கருத்துக்களோட இருக்கிறீங்க. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு கருத்துக்களை முன்வைக்கிறீங்க. என்ன பொறுத்த மட்டைக்கு நான் என்னுடைய இது புது சேனல், இதுக்கு முதல் இருந்த என்னுடைய விஜி வாய்ஸ் யூடியூப் சேனல்ல போய் பாருங்க. ஏகப்பட்ட வீடியோக்கள் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி என்ன சொல்ற அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சிக்கும் அவருக்கு சார்பாக வீடியோ பதிவு செஞ்சு உடனே சொல்லுவீங்களா அவருக்கு சொம்பன்னு சொல்லி? நான் எல்லாரையும் பெருமைப்படுத்தி வீடியோ பதிவு செய்யறேன். நான் நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க, யாரையுமே இழிவுபடுத்தி வீடியோ பதிவு செய்யறதில்ல. இன்னொரு உதாரணம் சொல்றேன். இந்த உதாரணத்தை வைத்துக் கொண்டாவது இந்த நடுநிலைமைக்கு வந்த சோதனையை இதோட கைவிடுவீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னு சொன்னா இதுவும் நீங்கள் நடுநிலைமை இல்லைன்னு சொன்னீங்கன்னு சொன்னா இதை விட நான் உங்களுக்கு உங்களோட கமெண்ட்டுக்கு நீ எந்த காலத்துலயும் நான் பதில் சொல்ல மாட்டேன். கமெண்ட் பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிடுவேன். என்ன குறைநிக்க கூடாது தயவு செய்து. ஏன்னு சொன்னா தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் பாராளுமன்றத்தில் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா தொடர்பாக என்ன பதிவு செஞ்சு பேசியிருந்தான்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு நடந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு பிறகும் நான் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக எவ்வளோ வீடியோக்கள் பதிவு செஞ்சிருக்கிறேன். அதே சமயம் நான் சொல்றது என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் ஆதரவாக பேசியிருக்கேன். அப்ப இதுல என்ன நடுநிலைமை கண்டீங்க? என்னுடைய மென்டாலிட்டி யாரையுமே இழிவுபடுத்தி பேசக்கூடாது, எல்லாரையுமே புகழ்ந்து பேசணும் என்னுடைய மென்டாலிட்டி. அதை நான் பேசிக்கொண்டு தான் இருப்பேன். என்ன பேசுங்க பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் தான் வீடியோ பதிவு செய்கிறேன். என்ன நீங்கள் பேசுங்க, எவ்வளவு வேணும்னா கிழிச்சு தொங்க விடுங்க. நான் இது வரைக்கும் நான் எதுவுமே பேசாமல் இருந்தேன். ஏன்னு சொன்னால் சரி ஓகே நம்மளை தானே பேசுகிறாங்க, சரி நம்ம உறவுகள் தானே பேசுகிறோன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன். நீங்கள் வந்து எங்களோட குடும்பங்களையும் வாய் வைக்க வலிக்கிட்டா அப்போ நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்தணுன்றதுக்காக தான் இவ்வளவு தெளிவுபாடும்.
இதை விட உங்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமாட்டா என்னால் முடியாது. என்னடா அவ்வளோ அறிவில்லை, நான் அவ்வளோ பெரிய படித்தவனும் கிடையாது. அடிப்படையில் வந்து என்னால் இயன்றதை உங்களை தெளிவுபடுத்திட்டேன். நான் வந்து யாரையுமே என்ன சொல்றது இழிவுபடுத்தி பேச விரும்பல. அதன் அடிப்படையில் எல்லாரையுமே புகழ்ந்து பேச விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் வந்து இன்னொரு நபருக்கு எதிரானவர் இன்னொரு நபரை புகழ்ந்து பேசும் பொழுது அவர் வந்து என்ன தப்பாக பேசுவீங்க. அதே சமயத்தில் இன்னொரு நபரை நான் உயர்த்தி பேசும் பொழுது இன்னொரு நபருக்கு எதிரானவர் வந்து தப்பாக பேசுவீங்க. அது நான் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு நெடுக நான் எந்த பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை வந்து தெளிவுபடுத்த முடியாது. இதுக்கு மேலே யாருக்கும் தெளிவுபடுத்தி வீடியோ பதிவு போட முடியாது. நீங்கள் விரும்பினா எல்லா புதுசாக வரீங்க, எங்களோட சேனலுக்கு புதுசாக வரீங்க, எல்லா சேனல்லையும் எடுத்து பாருங்கள். எங்களோட சேனல் ஃபுல்லாக தட்டி பாருங்கள், என்னென்ன மாதிரி வீடியோக்கள் பதிவு செஞ்சுருக்கிறோம்னு சொல்லி. எங்களுக்கு பாரபட்சம் கிடையாது, யார் எவருன்னு கிடையாது. எல்லாருடைய வீடியோ பதிவு செய்வோம். இவர் நல்லவர் இவர் கெட்டவன் சொல்லி நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோவில் யாருடைய மனதையும் புண்படுத்துகிற மாதிரி என்னுடைய பேச்சுக்கள் இருந்திருந்தால் இந்த வீடியோ ஊடாகவே உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் என்ன அவ்வளவுத்துக்கு இழிவுபடுத்தி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாக வேதனையாக போயிட்டு அதன் வேதனையின் பதிவு தான். நிச்சயமாக இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா நான் நம்பிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.